ரொம்ப ரொம்ப டேஸ்டான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு chutney recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கொய்யாப்பழம் சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு அடுப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கொய்யாப்பழ சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 5 காஷ்மீரி வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது கம்மியான காரம் கொடுக்கும், அதே மாதிரி நல்ல கலரும் கொடுக்கும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு டைம் நல்லா அரைச்சிக்கலாம். இது வந்து நல்லா ஃபைனாக அரைப்படாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் இதில் ஒரு கொய்யா, முக்கால்வாசி பழுத்த கொய்யா, ரொம்ப பழுத்ததும் இல்லை ரொம்ப காயும் இல்லை, ஒரு முக்கால் பதத்தில் இருக்கிற கொய்யா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், அப்படி இல்லாட்டி கரும்பு சர்க்கரை இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு கொய்யாப்பழ சட்னி வந்து ரெடி. இதை விட ஒரு ஈஸியான சட்னி வந்து நம்ம செய்ய முடியாது. இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கொய்யாப்பழ சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.